எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ராகுல். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக வந்திருக்காங்க. அதாவது நான் இன்னைக்கு ஆந்திரால தாங்க இருக்கேன். ஆந்திரால திருப்பதி மாவட்டத்தில் ராமகிரின்ற ஒரு இடத்துல தாங்க இருக்கேன். இந்த இடத்துல ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில் தான் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போறோம். இந்த இடத்துல சிவபெருமான் வாலீஸ்வரர் என்ற பேர்ல இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கோயிலுங்க. இந்த இடத்துல ராமர் வந்து சிவபெருமானை வணங்கியிருக்காரு. அதே மாதிரி அனுமன் இந்த இடத்துல சிவபெருமானை வணங்கியிருக்காரு. இந்த இடத்துல வருஷம் ஃபுல்லாவே வத்தாத நதி, நந்தியோட வாயிலிருந்து நீர் வந்துட்டே இருக்கு. அதை நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க நம்ம இந்த கோவிலை போய் சிவபெருமானை பார்த்துட்டு இந்த இடத்த பத்தி ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஃபுல்லா விஷுவலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க வீட்டில் இருந்தே பார்க்கலாம். வாங்க நம்ம உள்ள போயிட்டு இந்த கோவிலை சுத்தி பார்க்கலாம். மறக்காம நந்தி வாயில தண்ணி வருது அதையும் பார்க்கலாம். வாங்க.
சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும், யார் வரணும். அப்படி சிவபெருமான் ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்கேயோ போயிருவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளேயே வந்துட்டுங்க. கோவிலுக்குள்ளே அந்த மொட்டை கோபுரத்தை தாண்டி முதல்ல குளம் இருக்குங்க. அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் பேர் நந்தி தீர்த்தம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து நந்தியோட சிலை இருக்குது, அதாவது கல்லில் இருக்குது. அந்த நந்தி வாயில வருஷம் 365 நாளும் வற்றாத நீர் வந்துட்டு இருக்கான். நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். இந்த தீர்த்தத்தோட பேர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நந்தி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. வாங்க, அந்த தண்ணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றாங்க. வாங்க போய் குடிச்சு பார்க்கலாம். பாருங்க, கோவிலுக்கு எதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. இந்த குளத்துலாம் தீர்த்தம் வந்துட்டே இருக்கான். வாங்க போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு சிதலமடைந்த ஒரு கோவில் இருக்குது. சுற்றி பாருங்க. நம்ம உள்ளே இறங்கிட்டோம் குளத்துக்குள்ளே. தீர்த்தம், நந்தி தீர்த்தம். தண்ணி டேஸ்ட்டாக இருக்குமாப்பா, குடிச்சு பாரு. ஆனால் தண்ணி எவன வந்துட்டே இருக்கானா அதுலேருந்து? மலையிலேருந்து வருதாமே. குடி. எப்படி ஆரோ வாட்டர் மாதிரியா இருக்கு?
தண்ணியில் கூட இப்படி ஒரு தண்ணி இருக்காதுங்க.
உண்மையானா
தேநீர் மாதிரி இருக்கு.
கேன் தண்ணி மினரல் வாட்டர் மாதிரி தான் இருக்கு.
நம்ம அந்த குளத்துல இருந்து நந்தி வாயிலேருந்து தண்ணி குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளத்து வெளியே வந்து நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுதை சிற்பத்தில் ஒரு 12 சிவலிங்கம் இருக்குங்க. அதாவது இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்கம் சொல்லுவாங்களா, அது ஒரே இடத்துல சுதை சிற்பமாக வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து அதை பார்க்கலாம். வாங்க அதை பார்த்துட்டு நம்ம இந்த கோயிலோட பழமையை பார்த்துட்டு இந்த கோயிலோட முழு வரலாறு சொல்கிறேன். வாங்க போகலாம். அதே மாதிரி இந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார கிராம மக்களுக்கு நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையாக அருமையாக இருக்குங்க தண்ணி. வாங்க நம்ம 12 ஜோதிலிங்கத்தை பார்த்துட்டு, வெயில் ரொம்ப அடிக்குது, வாங்க போகலாம். இந்த சுதை சிற்பத்தில் இருக்கிற லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 12 லிங்கம் இருக்குங்க. அதாவது எதை குறிக்குதுன்னா இந்தியாவில் இருக்க 12 ஜோதிலிங்கத்தை குறிக்குது. பாருங்க, 1, வெயில் ரொம்ப அடிக்குது பாருங்க, 1 2 3 4, அப்படியே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே போய் சிவபெருமானை பார்த்துட்டே வந்துட்டுங்க. இந்த கோவிலோட பழமை எவ்வளோன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த கோவில் வந்து எந்தோட தொடர்பு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்தோட தொடர்புள்ள ஒரு சிவன் கோயிலுங்க. இந்த கோவில் ஒரு 1300 ஆண்டுகளுக்கு மேலே தான் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்குன்றாங்க. சோழர்கள் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. பல்லவர்களும் ரீபில்டு, அதாவது திருப்பணி மேற்கொண்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த கோவில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நாய் உருவத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா காலபைரவருக்கு ஒரு முக்கியமான ஒரு கோயில் சொல்லலாம். இப்போ வாங்க இந்த கோயிலோட பழமையை சுற்றி பார்த்துட்டு இந்த கோயிலோட முக்கியமான வரலாறு சொல்கிறேன். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்குது பாருங்க.
அங்கே ஒரு சிவலிங்கமும் இருக்குது. கிட்ட வெளியில் இருக்குங்க வெயிலில். இது கோவில் பின்பகுதி பாருங்கள், மலைக்கு மேலே தான் இருக்குது, பாதி மலை. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்து தொடர்புடைய கோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த கோவிலில் சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா வாலீஸ்வரர் என்ற பேரில் இருக்கார். கூட இருக்க அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா மரகதாம்பிகை என்ற பேரில் இருக்காங்க. இந்த கோவிலில் ஏன் சிவபெருமானுக்கு வாலீஸ்வரர் என்ற பேர் இருந்ததுன்னா நான் போக போக சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். இலங்கை ஆண்ட ராவணனை ராமர் வதம் பண்ணனால ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துச்சு. அப்போது வசிஷ்ட முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, ராமர்கிட்ட காசிலேருந்து ஒரு லிங்கத்தை எடுத்து வந்து நீ ராமேஸ்வரத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கு, உனக்கு அப்போ தான் அந்த பாவம் போகணுன்னு சொல்கிறாரு. இப்போ அனுமன் கிட்ட ராமர் சொல்லி இந்த மாதிரி காசிலேருந்து லிங்கம் எடுத்துருவான்னு சொல்லியிருக்காரு. அப்போது அனுமனும் காசிலேருந்து லிங்கம் எடுத்துகிட்டு வரும்போது இந்த வழியில் வந்து காலபைரவர் வந்து பார்த்தீங்கன்னா நீராடும் போது சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு நீராடும் போது அனுமன் அந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறாரு. அப்போ காலபைரவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த லிங்கத்தை தன் வசம் இழுத்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா வருண பகவான் உதவியோட சூரிய பகவான் ஒரு உதவியோட என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப வெயில் தாக்கத்தை சூரிய பகவானோட சொல்லி இந்த இடத்துல வெப்பமாக இருக்க பண்ணுறாரு. அப்போ அனுமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ வருண பகவானோட உதவியோட காலபைரவர் என்ன பண்ணுறாருன்னா நீர் ஒரு குளத்தை உருவாக்குறாரு. அப்போ அனுமன் வந்து ரொம்ப தாகம் எடுக்கும், இந்த இடத்துல வந்து சிவலிங்கத்தை வந்து வச்சு நிற்கிறாரு. அப்போ காலபைரவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சிறிய ஒரு சிறுவனாக மாடு மேய்க்கிற சிறுவனாக வந்து இந்த இடத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அப்போ அனுமன் வந்து அந்த காலபைரவர்கிட்ட, அதாவது அவர் காலபைரவன் தெரியாது, சிறுவன் நினச்சி அந்த லிங்கத்தை கொடுக்குறாரு. கொடுத்து கீழே வைக்காத, எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த சிறுவன் என்ன பண்ணுறாருன்னா அனுமன் தண்ணி இறங்கி குடிக்கிறதுக்குள்ளேயே குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த காலபைரவர் அந்த லிங்கத்தை வச்சிட்டாரு, வச்சுட்டு போயிட்டார் அங்கேருந்து. அப்போது அனுமன் நல்லா தாகம் ஃபுல்லாக குடிச்சு நீராடிட்டு வந்தபோது என்ன பண்ணுறாருன்னா அந்த லிங்கத்தை எடுக்க பார்க்குறாரு, எடுக்கவே முடியலங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அனுமன் தன் வாளால் சுருட்டி இழுக்கிறாரு. வாளால் சுருட்டி இழுக்கவும் சிவலிங்கம் சாஞ்சிடுச்சு. இன்னமும் இந்த கோவிலில் கருவறையில் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் சாஞ்சிருக்கும். வாளால் அனுமன் லிங்கத்தை இழுத்தனால இந்த இடத்துல சிவபெருமான் வாலீஸ்வரர் என்ற பேரில் இருக்குது. இன்னும் நீங்கள் இந்த கோவிலில் வந்தோட பார்க்கலாம், சிவலிங்கம் வந்து இப்படி இருக்கும். வாலில் வந்து அந்த சிவலிங்கத்தில் வாலோட கால் வாலோட வால் தடம் கூட இருக்கும். அதனால தான் வந்து வாலீஸ்வரர் என்ற பேரில் சிவபெருமான் இந்த இடத்துல இருக்கார். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான கோவிலுங்க. இந்த கோவில் ஒரு தேவாரம் பாடல் பெற்ற கோவில் கூட சில பேர் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து சேக்கிழார் வந்து பாடல் கொடுத்துருக்காரு, சுந்தரர் வந்து பாடல் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அது நிறைய இன்ஸ்கிரிப்ஷனில் இல்லை, ஆனால் சில பேர் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான கோவிலுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவில் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவரோட சிலையை நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இதோட அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஏன்னா நம்மளோட வரலாற்று பதிவு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. நம்மளோட பயணம் போயிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இணைந்தே இருங்க. எல்லாருக்கும் நன்றி.